தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் சிங்கப்பூர் வரும் தேதி செப்டம்பர் 13 முதல் 15 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. சிங்கப்பூர்லேருந்து நீங்கள் வேறு அங்கெல்லாம் ஓணம் பண்டிகை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. கேரளாவில் வேறு நிறைய பேர் நம்ம மகேஷ் கூப்பிட்டார் நம்மளை, ஓணம் பண்டிகைக்கு வந்திருக்கு சாமி அப்படின்ட்டு. எங்கே நான் வர்றது, நான் தான் சிங்கப்பூரில் இருக்கிறேனே. எல்லோரும் ஓணம் பண்டிகை சந்தோஷமாக கொண்டாடுங்க கேரளாவில். ரொம்ப அருமையான ஒரு பொன்னாள் ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை சிறப்பாக வந்திருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள், தமிழக முன்னாள் முதல்வர் CN Annadurai அவர்களுடைய பிறந்தநாள் விழா ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். பொறியாளர் தினம், பொறியாளர் திரு விஸ்வேஸ்வரையா அவர்களுடைய பிறந்த நாள். அதனால தான் அது பொறியாளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. பொறியாளர்கள் அனைவரும் மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்ந்த வேண்டுகோளாக வைக்கிறேன். ஒரு சிவில் இன்ஜினியராக எல்லா சிவில் இன்ஜினியருக்கும் நான் பொறியாளர் தின வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். யாராவது எங்கிட்ட ஏன் நான் சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கேன்னா ஐயோ பாவம் நீயுமா அப்படிமா நான். எல்லா பொறியாளர்களுக்கும் இன்ஜினியர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஹாப்பி இன்ஜினியரிங் டே. அருமையான திருவோணம் தினம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச மக்களாட்சி தினமும் கூட பிரதோஷ தினம் கூட உடன் சேர்ந்து வந்திருக்கிறது. மாலை 3:30 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. மாலை 5:03 வரைக்கும் திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். பிற்பகல் 2:04 வரைக்கும் அதிகண்டம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதன் பின்பு சுகர்மம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதிகாலை 4:17 வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு மாலை 3:30 வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌலவ karanam சனி பகவான். அன்பர்களே, பிரதோஷ நாளுடன் இணைந்து திருவோணம் பண்டிகை வந்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. ஏன்னா மற்ற நாள்லேயே திருவோணத்துக்கு கவர்மெண்ட் லீவு, ஞாயிற்றுக்கிழமை வேறு. மாலை சென்று சிவபெருமானிடம் சிறப்பாக வழிபட்டு விட்டு வாருங்கள். திருவோணம் பெருமாள், பிரதோஷம் சிவபெருமான், ரெண்டு பேரையும் வழிபடுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பூ வாங்கி கொடுங்க, பழம் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க. இறைவனுக்கு உங்களால் என்ன விருப்பமோ அதை வாங்கி கொடுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இறைவன் தெரிந்து கொள்வார். அதான் விஷயமே. இறைவனுக்கு வாங்கி கொடுப்பதெல்லாம் நம்ம கடமை அல்ல, அது நம்ம இந்த பூமிக்கு நம்ம வந்ததற்கான அர்த்தம். நம்ம இந்த பூமியில் கிடைக்கிற ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போய் இறைவன்கிட்ட கொடுக்குறோம். இறைவன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அல்ல, நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. அதான் விஷயம். பிரதோஷ பூஜையில் கலந்துக்குங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும்.
பிற தோஷங்களை நீக்குவது பிரதோஷம். திருவோணத்துடன் கூடி வந்திருக்கிறது. அருமையான ஒரு நல்ல நாள். சிவபெருமானுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போய் கொடுத்து நீங்கள் அவர் உங்கள்கிட்ட என்ன ஏற்றுக்கணும்னு நினைக்கிறாரோ, பாலோ தேனோ பன்னீரோ எது வேண்டுமோ அதை வாங்கி சென்று அபிஷேகம் செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு எவ்வளோ அபிஷேகம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருவோணம் பெருமாளை வணங்குங்க. பெருமாள் கோயிலுக்கு என்ன வேண்டுமோ நீங்கள் வாங்கி கொடுங்க. நெய்வேத்தியத்துக்கெல்லாம் வாங்கி கொடுங்க. வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். பிரதோஷமும் மாலை ராகு காலம் ஒன்றா இருக்குது. இது வேறு லெவல். இது திருவோணம், பிரதோஷம், ராகு காலம், இது மூணு ஒன்றாக சேர்கிறது. மாலை பிரதோஷ வேளையிலே தான் ராகு காலம் வருகிறது. சிவபெருமானை போய் வணங்குங்கள். ராகு கேது பிரச்சனை இருந்தால் ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆயிரும். எல்லா தோஷமும் நீங்குவதற்குத்தான் பிரதோஷ வழிபாடு. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இதுவரைக்கும் திருவோணத்துடன் கூடிய பிரதோஷம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாள். நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.